அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மயீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றிருப்பவர்கள் முஸ்லிம்கள், அல்லாஹுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக, அல்லாஹுடைய அனைத்து கட்டளைகளையும் ஏற்று நடப்பவர்களாக, அல்லாஹுக்கு எந்நிலையிலும் அஞ்சி வாழக்கூடியவர்களாக இருப்பவர்கள் முக்மீன்கள். இவர்கள் யாவரும் நம்முடைய சகோதரர்கள். நம்மோடு இருப்பார்கள், நம்மோடு தொழுவார்கள், நம்மோடு இருந்து கொண்டே நமக்கு சூழ்ச்சியை செய்வார்கள். அவர்கள்தான் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள். இவர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதை உங்களுக்கும் எனக்கும் அழகிய நினைவூட்டலாக முன்வைக்கின்றேன். அல்லாஹ் கூறுகின்றான், யா ஐயுஹன் நபியு ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகீன். நபியே, நீர் நிராகரிப்பாளர்களுடனும் முனாஃபிக்குகளுடனும் போரிடுவீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த போரானது அறப்போர். இந்த விஷயத்தில் முனாஃபிக்குகளுடன் நாம் அறப்போர் புரிய வேண்டும். அவர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறுகின்றான். வக்லுத் அலைஹிம், அவர்களுடன் கண்டிப்பாக நடந்து கொள்வீராக என்று சொல்லுகின்றான். மஅவாஹும் ஜஹன்னம், அவர்களுடைய இருப்பிடம் நரகம்தான். வபிசல் மசீர், தங்கும் இடங்களில் மிக கெட்டது என்று சொல்லி காட்டுகின்றான். இந்த முனாஃபிக்குகளும் நய காபிர்களும் அந்த நரகத்திற்குரியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய எதிரிகளை கூட நாம் நேரில் பார்த்து விடலாம். ஆனால் இந்த நயவஞ்சகர்களை நாம் கண்ணால் காண இயலாது. நம்மோடு தான் இருப்பார்கள், நம்மோடு தொழுவார்கள், நம்மோடு பேசி சிரிப்பார்கள். என்றாலும் இது இவர்கள் செய்யக்கூடிய துரோகத்தை மட்டும் நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. என்றாலும் அல்லாஹ்விடத்திலே உள தூய்மையுடன் நாம் கேட்கின்ற பொழுது சில நேரங்களில் அல்லாஹ் நமக்கு அறிவித்து கொடுத்து விடுவான். அப்படி அவன் அறிவித்து கொடுத்து விட்டால் அவர்களிடத்திலே நாம் கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இது போன்ற நயவஞ்சகர்களுடன் கையால் போராட வேண்டும், அப்படி முடியாவிட்டால் நாவால் போராட வேண்டும், அதுவும் முடியாவிட்டால் மனதார் அவர்களிடத்தில் கண்டிப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இது தப்சீர் தபரிலும் மற்றும் தப்சீர் இப்னு அபி ஹாத்திமிலும் இடம்பெற்றுள்ளது என்பதையும் இங்கே குறிப்பிடுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நயவஞ்சகர்களின் இந்த துரோகத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹுக்கு முற்றிலும் வழிபட்ட முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களுடன் நமக்கு சிநேகத்தை ஏற்படுத்துவானாக.